அவரை சுற்றி வளைச்சி கைது செஞ்சு விசாரணை செய்ததுல இப்படியான விஷயங்கள் செய்ததா அவர் ஒப்புக்கொண்டாரு. அவருக்கான தீர்ப்பாக கோர்ட் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்று வருஷம் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சதாக. நான் திடீர்னு அந்த குழந்தையை தூக்கி கிணத்துல போட்டேன். நான் இறுதியாக கேட்ட வார்த்தை, ஸ்கேன் பண்ணி முன்கூட்டியே குழந்தை எது அப்படின்றத தெரிஞ்சு கொண்டு அந்த கருவை கலைக்கின்ற ஒரு வழக்குக்குள்ள வந்தாங்க என்ற ஒரு விஷயம் பேசப்படுது. ரசூலுல்லா அழ ஆரம்பிச்சாங்க. தாடி நனையும் வரைக்கும் அழுதாங்க. சஹாபாக்களை எரிஞ்சு விழுந்தாங்க. ரசூலாவை கவலைப்படுத்தி போட்டியே அப்படின்னு சொல்லி. irfan இந்த ஒரு விஷயம் தெரியாமலா நடந்தது அப்படின்னு கேட்டா இல்லைன்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இவர் துபாய்க்கு போய்த்து இந்த ஸ்கேனை பண்றதுக்கான காரணம் நாட்டில் இதை செய்ய முடியாது என்பது அவருக்கு தெரியும். மீசான் டிவி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில நாங்க எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, YouTuber Irfan தனது மனைவி ஒரு பெண் குழந்தையை பிரசவிக்க இருக்கிறா அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால வந்து பதிவேற்றம் செஞ்சது இது மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை உண்டு பண்ணிச்சு. சரி, இதை பத்தி ஏன் நாங்க பேசணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். மீசான் டிவி எப்போதுமே ஒரு செய்தியை செய்தியா மட்டும் வழங்காது, செய்திக்கு பின்னால சமூகத்துக்கான செய்தி என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி மக்கள்கிட்ட அந்த விஷயத்தை கொண்டு சேர்க்கிறது தான் மீசான் டிவியினுடைய பணி. அந்த வகையில இதுக்கு பின்னால இருக்கின்ற சட்ட ரீதியான விஷயங்கள் என்ன, அதன் தேவை என்ன, மார்க்கம் இதை பத்தி என்ன நிலைப்பாட்டுல இருக்குது அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். இந்த சட்டம் என்னதை சொல்லுது, இந்த சட்டத்தின் அடிப்படையில இவருக்கு சர்ச்சை வந்தது, இதுக்கு பின்னால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு விஷயங்களை தேடி பார்த்ததுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு சட்டத்துறையில ஒரு விஷயம் நிறைவேற்றப்படுது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண் குழந்தைகளை கருவறையில சிதைக்கப்படாமல் பெண் சிசுவை பாதுகாக்கிற என்ன நோக்கத்துக்காக தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த சட்டம் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கருவறையில இருக்கிற சிசுவை ஸ்கேன் மூலம் என்ன குழந்தைன்னு சொல்லுகின்ற வைத்தியரையும் அந்த விஷயத்தை அறிய முற்பட்ட பெண்ணுடைய குடும்பத்திற்குமான குற்றமாக இது பார்க்கிறாங்க, தண்டனைக்குரிய குற்றமாக பார்க்கப்படுது. இதுதான் இந்த சட்டம் சொல்லுகின்ற விஷயம். ஏன் இப்படியான ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வகையில பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகளை பிறப்ப எதிர்பார்த்திருக்கிற ஒரு சம்பிரதாயமும் வழக்கம் இருந்துச்சு. குழந்தை கிடைச்சா கூட ஜீவகாருண்யம் இல்லாம கள்ளிப்பாலை கொடுத்து விஷத்தை கொடுத்து கொள்ளுகின்ற ஒரு கலாச்சாரம் இந்தியாவில இருந்ததாக வரலாறு சொல்லுது. இதுக்கான தண்டனை என்ன? இப்படி ஒரு விஷயத்தை யாராவது செஞ்சுட்டா இதுக்கான தண்டனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு வருஷத்துல இருந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் அந்த வைத்தியரை அல்லது அந்த வேண்டிக் கொண்ட குடும்ப தம்பதிகள்ல குடும்ப பொறுப்புதாரிய சிறைப்பிடிக்க முடியும் என்று சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, பிளஸ் பணமும் அபராதமாக விதிக்கப்படும். சரி, இந்திய சட்டத்துல இப்படியான விஷயங்கள் நடந்திருக்கா, இந்த சட்டத்தை மீறி யாராவது நடந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல கடலூர் மாவட்டத்துல டாக்டர் ராமச்சந்திரன் என்று சொல்லப்படுகிற ஒரு வைத்தியரை பற்றி ஒரு புகார் போகுது. இஸ்கைம் பண்ணி என்ன குழந்தை என்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவரை சுற்றி வளைச்சி கைது செஞ்சு விசாரணை செய்ததுல இப்படியான விஷயங்கள் செய்ததா அவர் ஒப்புக்கொண்டாரு. அவருக்கான தீர்ப்பாக கோர்ட் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்று வருஷம் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சதாக சட்டத்துறையில பதிவாகி இருக்குது. அது மட்டுமல்ல, டாக்டர் அருண் தண்டபாணி என்று சொல்லப்படுகின்ற ஒரு வைத்தியரும் இந்த குற்றச்சாட்டுல கைதாகி இருக்கிறாரு. எனவே சட்டம் இப்படி இருந்தாலும் கூட இந்தியா பொறுத்த வகையில் ஒரு அறிக்கை சொல்லுது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சட்டத்தெல்லாம் மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஒரு கோடி பெண் சிசுக்கள் கருக்கலைப்பு செய்யப்பட்ட ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொல்லியிருக்குது. இந்த சட்டம் வரத்துக்கு முதல் ஏதாவது சட்டங்கள் இருந்துச்சான்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல கருக்கலைக்கிறது சட்டத்தின் அடிப்படையில் குற்றம் என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டாலும் கூட இன்னைக்கு நவீன யுகத்துல ஸ்கேன் பண்ணி முன்கூட்டியே குழந்தை எது அப்படின்றத தெரிஞ்சு கொண்டு அந்த கருவை கலைக்கின்ற ஒரு வழக்குக்குள்ள வந்தாங்க என்ற ஒரு விஷயம் பேசப்படுது. உண்மையிலே ஒரு பெண் அப்படின்றது வந்து ஒரு சமூகத்துல பாதி இல்லையா? ஆண் ஒரு பாதிண்டா பெண்ணும் ஒரு பாதி, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் உலகம். ஒரு பெண் சமூகத்துக்காக ஆற்றுகின்ற அல்லது ஆணுக்காக ஆற்றுகின்ற பணி அதிகம். நமக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க பிறக்கிற ஆண் குழந்தையெல்லாம் கொல்லணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஃபிரௌன் போட்ட நேரம் அந்த விஷயத்துல போராடி அந்த குழந்தைய ஒரு நபியாக வரும் வரைக்கும் வளர்த்தெடுத்த பெருமை யாருக்கு இருக்கு? தாய். தாய் என்பவள் ஒரு பெண். ஒரு மனிதன் எப்போது சார்ந்து வாழ்ற யாருல அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்ல. பெண் இல்லாத உலகத்துல ஆண் வாழவே முடியாது. எவ்வளவு தைரியசாலியாக எவ்வளவுதான் கச்சுலவனாக இருந்தாலும் ஒரு பெண் இல்லாத உலகத்துல ஆணால வாழ முடியாது. எனவே பெண்கள் உருவாகிற அந்த கருவறையிலேயே பெண்ணை வந்து சிதைச்சு போடுகின்ற ஒரு கல்ச்சர் இந்தியால மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் இருந்ததாகத்தான் வரலாறை பார்க்க முடியுது. இப்படியான ஒரு விஷயத்துல எவ்வளவு தூரம் irfan அக்கறையாக இருந்திருக்கணும் என்பதுதான் நாங்க கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். irfan மட்டுமல்ல, எல்லாரும் இந்த விஷயத்துல மிகவும் அவதானமாக பெண்ணும் சமபாதி சமூகத்தில் என்ற ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது நாம் எப்போதுமே பெண்ணை சார்ந்து வாழ்கிறோம் என்ற வகையில ஒரு பெண்ணுடைய வாழ்வதற்கான உரிமையை நம்ம கொடுக்கின்ற ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது. இந்த ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்ததுல இஸ்லாம் வந்து ஒரு பெண்ணுக்கான உரிமையை எப்பயிலிருந்து போராடி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால பெண்கள் கிடைச்சாலே அந்த சமூகம், ஜாகிலியத்து சமூகம் வந்து ரெண்டு விஷயம் அவங்க யோசிப்பாங்க. ஒன்று, அவமானத்தோடும் கசப்போடும் சுமையோடும் இந்த குழந்தையை வளர்க்கிறதா, இல்ல உயிரோடு குழி தோண்டி புதைக்கிறதா. இப்படி ரெண்டு சாய்ஸ் தான் அவங்களுக்கு இருக்கும். இப்படியான இடங்கள்ல நிறைய குழந்தைகளை உயிரோடு புதைச்சிருக்கிறாங்க. இதுக்கு எதிராகத்தான் குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்கள் நிறைய வந்துச்சு. இதை விமர்சிச்சு இதை தடுத்து வந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாடி நனையும் வரைக்கும் அழுதிருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் பதிவு செய்யப்படுது. அது எப்படி பதிவாகுதுன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுல இருக்கிற ஒரு சஹாபி ஜாஹிலியத்து காலத்துல செஞ்ச சில விஷயங்களை ரசூலுல்லாஹ் ஞாபகப்படுத்துறாரு. இன்னைக்கு அதெல்லாம் நாங்க செய்யறது இல்ல, மனித புனிதர்களாக வாழ்றோம்.
அப்படின்னு சொல்லி அதை ஞாபகப்படுத்துறாரு. அது என்னன்னா, எனக்கு ஒரு அழகான குழந்தை, அருமையான குழந்தை. நான் எங்கெல்லாம் அந்த குழந்தையை கூப்பிடுவேனோ அப்பெல்லாம் அந்த குழந்தை என்னோட முகப்பூரிப்படைஞ்சி சந்தோஷத்தோட என்னோட வெளியே வரும். இப்படி போற நேரத்துல ஒரு பக்கத்துல ரொம்ப கஷ்டமா எனக்கு இருந்துச்சு, இந்த குழந்தையை வளர்க்கறது எப்படி, ஏன் வளர்க்கணும், ரொம்ப ஒரு கௌரவ பிரச்சனையாக எனக்கு இருந்துச்சு. ஒரு நாள் நான் கூப்பிட்ட ஒரு பயணம் போவாமா அப்படின்னு சொல்லி குழந்தையும் தன்னை அலங்கரிச்சு கொண்டோ என்னோட நடக்க ஆரம்பிச்சது. நான் ஒரு தூர இடத்துல இருக்கிற ஒரு கிணத்துக்கு கிட்ட போய்த்து நான் திடீர்னு அந்த குழந்தையை தூக்கி கிணத்துல போட்டேன். நான் இறுதியாக கேட்ட வார்த்தை யார சொல்லலா, என் அன்பு தந்தையே, என் அன்பு தந்தையே என்ற வார்த்தைகள் தான் என் காதில் விழுந்தது. ரசூலுல்லாஹ் அழ ஆரம்பிச்சாங்க. தாடி நனையும் வரைக்கும் அழுதாங்க. சஹாபாக்களை எரிஞ்சு விழுந்தாங்க, ரசூலுல்லாஹ் கவலைப்படுத்தி போட்டியே அப்படின்னு சொல்லி. எனவே இந்த ஒரு விஷயம் இஸ்லாம் எப்படி பார்க்குதுண்டா, ஒரு கொடூர செயலாகவும் கவலை மிக்க துக்கமிக்க ஒரு செயலாகவும் பார்க்குது. இந்த ஒரு கலாச்சாரம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறத அண்டே இஸ்லாம் வெறுத்துச்சு. இஸ்லாம் கேக்குது, லா தக்துலு அவுலாதுக்கும் ஹஷ்யத் இம்லாக், வறுமைக்கு பயந்து உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், நாங்க உங்களுக்கு உணவளிப்போம், அந்த குழந்தைகளுக்கும் உணவளிப்போம் என்று அல்லாஹ் வாக்குறுதி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, மூன்று பெண் குழந்தைகள் அல்லது இரண்டு பெண் குழந்தைகள் அல்லது இரண்டு சகோதரி, எல்லாமே பெண்கள் சார்ந்த விஷயங்கள். இப்படி யாருக்காவது கிடைத்து அவர்கள் விஷயத்தை நல்ல முறையில் யார் நடந்து கொள்வாங்களோ அவங்களுக்கு கிடைக்கிற வெகுமதி சொர்க்கம் என்று இஸ்லாம் வலியுறுத்துச்சு. அவ்வளவு தூரம் சொர்க்கத்தை ஆர்வம் காட்டி இந்த பெண் குழந்தைகளுக்கான வாழ்க்கையும் அவர்களுக்கான உரிமைகளையும் இஸ்லாம் கொடுத்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு யாராவது வந்தா ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட சில விஷயங்களை உடன்படிக்கை எடுத்துக்கொள்வாங்க. அதுல ஒன்று, இணை வச்சிடாதங்க, விபச்சாரம் செஞ்சிடாதங்க, எல்லாத்துக்கும் மேல உங்களோட பெண் குழந்தைகளை நீங்க கொன்றாதங்க, குழி தோண்டி புதைச்சிடாதங்கிற ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல ஒப்பந்தமாக எடுத்துக்கொள்வாங்க. ஒரு ஈமான போதிக்கிற இடத்துல இந்த ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் எந்த அளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தாங்கன்ற ஒரு விஷயத்தை நாங்க இங்க பார்க்க முடியுது. எனவே ஒரு இஸ்லாமிய பின்னணியில இருக்கிற ஒரு மதத்தை சார்ந்த irfan இந்த ஒரு விஷயத்தை எப்படி எளிதில் மறந்தார்ன்றதான் மிகப்பெரிய கேள்வி. அடுத்த ஒரு விஷயம், ஒரு நாட்டுடைய சட்டம்ன்றது வந்து அதை நாங்க எவ்வளவு தூரம் பின்பற்றணுன்ற அவசியத்தை இஸ்லாம் சொல்லியிருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் முஸ்லிமூன் இந்த ஷுரூத், முஸ்லிம்கள் எப்போதும் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவங்க. ஒரு நாட்டுடைய சட்டம் என்பது நமக்கான நிபந்தனை, நமக்கான நலன் சார்ந்த ஒரு விஷயம் அது, அதுவும் உயிர் சார்ந்த ஒரு விஷயம், சந்ததி சார்ந்த ஒரு விஷயம். எனவே இந்த விஷயத்துல irfan பொடுபோக்காக நடந்திருக்கிறார் அல்லது வெகுளித்தனமாக நடந்திருக்கிறார் என்பதுதான் எமது விமர்சனம். இந்த ஒரு விஷயம் தெரியாமலா நடந்தது அப்படின்னு கேட்டா இல்லைன்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இவர் துபாய்க்கு போய்த்து இந்த இஸ்கீனை பண்றதுக்கான காரணம் நாட்டுல இதை செய்ய முடியாது என்பது அவருக்கு தெரியும். அவ்வளவு தூரம் தெரிஞ்சவர் இது சட்ட ரீதியான எவ்வளவு பெரிய குற்றம் என்பதையும் தெரியாதவர் அல்ல. அதை பார்த்தீங்க, அடுத்தது அதை சோசியல் மீடியால போட்டது போல அதை இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, irfan ஒரு விளம்பர விளம்பரதாரி. எனவே இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு கொண்டால் இது ஒரு விளம்பரமாக போகும் என்ற ஒரு விமர்சனம் அங்க இருக்குது. எனவே இளைய சமூகம் உங்களை ஒரு ரோல் மாடல் எடுக்கிற நேரத்துல இப்படியான உச்சத்தில் இருக்கிறவங்க இளைய தலைமுறைக்கு நல்ல விஷயங்களுக்கான போதகர்களாகவும் நல்ல ஒரு முன்மாதிரி உள்ள ஒரு பிரஜாகவும் இருக்கணும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுதல். ஏன்னு கேட்டா அந்த வீடியோல ஒரு விஷயம் கவனிக்க முடிஞ்சு. அதாவது வீட்டுல உள்ளவங்க எல்லாம் வேணான்னு சொன்னாங்க, அதை தாண்டி தான் நான் அந்த சந்தோஷத்தை உங்களை பகிர்ந்துக்கிறேன். நீ சந்தோஷப்படுறதுல குற்றம் கிடையாது, ஆனா அதை பகிர்ந்துக்கிற இடத்துல பாருங்க, மூத்தவங்கன்ற ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க, அவங்க அந்த பேச்சை கேட்காம அதை செய்றீங்க, அதுல ஒரு விளைவாக கூட இது இருக்கலாம். அடுத்த ஒரு விஷயம், உங்களை ஃபாலோ பண்றவங்க உங்களை ரோல் மாடல் எடுக்கிறவங்க நம்மளும் பேச்சு கேட்காம வாழலாமே என்ற ஒரு இடத்துக்கு போயிருதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே நாம் எப்போதும் இளைய சமூகத்துக்கு முன்மாதிரி மிக்கவங்களாக நம்முடைய உச்சமும் பிரபல்யமும் நம்முடைய உழைப்பும் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அப்படியான ஒரு முன்மாதிரி மிக்க ஒரு மனிதராக ஒவ்வொரு பிரஜையும் இருக்கணும் என்ற வேண்டுதலோடு இப்படியான விடயங்களில் நாம் சட்டங்களையும் பேணி நடக்கின்றவர்களாக மாறுவோமாக என்ற வேண்டுதலோடு மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.